தூக்கம் வரல, டென்ஷனா இருக்கு, மன அழுத்தம் இருக்கு, ரொம்ப ஃபீல் பண்றேன், டீப் ஸ்லீப் இல்லை, தூக்க மாத்திரை போடுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த டீயை போட்டு தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, ஒரு 10 பூவை போட்டு டீ போட்டீங்கன்னா ப்ளூ கலராக மாறிடும். அதாவது டீ போட்டு குடிச்சீங்கன்னா இந்த கலர்ல அந்த டீ மாறிடும். அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
அப்பா என்னுடைய கையில காக்கரட்டான் கொடுத்துருக்கீங்க. நேர்களை இதுதான் காக்கரட்டான் அப்படின்ற சொல்ற சங்குப்பூ. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு, சங்கு மாதிரியா இருக்கும். அப்பா சொல்லுங்கப்பா, இதுல இருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்னப்பா சொல்ல போறீங்க சங்கு பூலேருந்து?
அருமையாக சொல்லுவோம்.
சொல்லுங்கப்பா.
இதுக்கு பேர் வந்து காக்கணம்.
காக்கணம். ம்.
அது சங்கு மாதிரி பூ பூக்கிறதுனால சங்கு பூ செடின்னு ஒரு பேர் இருக்கு.
பேர் இருக்கு. ஆ ஆ
இது வந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்றதுக்கு உரிய ஒரு மலர்.
ஆ. மலர். ஓகே.
இதனுடைய பயன்பாடு என்னன்னா, இந்த வேர் பயன்படுது.
ஆ ஆ.
இந்த வேர் வந்து விஷத்தை, எல்லா விஷத்தையும், பாம்பு கடி விஷத்துல இருந்து எல்லா விஷத்தையும் முறிக்கக்கூடியது.
எது இந்த வேருங்களா?
இந்த வேர்
நேர்களே இந்த வேரு.
பாம்பு கடி விஷத்தை முறிக்கக்கூடியது.
ஓ,
பேதிக்கு கொடுக்கணும்னா இதை அரைச்சி கொடுத்தோம்னா பேதியாகும்.
பேதி ஆகும்.
இந்த ரெண்டு குணமும் இருக்கு.
ஆ.
அது போக இது வந்து சிவனுக்குரிய அர்ச்சனைக்குரிய மலர் இது.
மலர். ஆ.
ஆமாம், இதில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணோன்னா நீங்கள் வேணுங்கிற உங்களுக்கு அவருடைய கருணை வந்து உங்களுக்கு வேணுங்கிறது கிடைக்கும். ரெண்டாவது இதில் ரெண்டு இனம் இருக்குது. ஒன்று ப்ளூ, இன்னொன்று வந்து வெள்ளை.
ம்.
ரெண்டுமே ஒரே குணம் தான்.
ஆ.
எப்பயுமே வந்து வெள்ளையை விட அந்த நீல கலருக்கு தான் அதிக பவர் இருக்கும்.
ஆ.
இந்த எருக்கலையில் கூட வெள்ளை இருக்கலை, சாதா இருக்கலைன்னு இருக்குது. வெள்ளை இருக்கலை பவர் கம்மியாக இருக்கும். அந்த நீல எருக்கலை வந்து பவர் அதிகமாக இருக்கும்.
ம். சொல்லுங்கப்பா.
அதனால் இதை வந்து பெரும்பகுதி பொதுமக்கள் யாரும் பயன்படுத்துறதில்ல, வைத்தியர்கள் பயன்படுத்துவோம்.
ம்.
இதை வந்து பேதி மருந்து தயாரிக்கும் போது அதனுடைய வேறுபட்ட உள்ள சேர்ப்போம்.
சரிங்கப்பா. நேரில் பார்த்தீங்கன்னா அப்பா சொன்ன மாதிரி புதிய தகவல் என்ன, இது குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு டீடாக்ஸ் மாத்திரைக்கு பயன்படுத்துவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இதனுடைய கொடி வந்து நஞ்சருப்பான்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீ போட்டு குடிக்கும்போது இந்த கலரில் மாறிடும். அதாவது டீ போட்டு குடிச்சீங்கன்னா இந்த கலரில் அந்த டீ மாறிடும். இந்த டீயை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். டிப்ரெஷனா இருக்கீங்க, தூக்கம் வரல, டென்ஷனா இருக்கு, மனசிதைவு நோய் இருக்கு, மன அழுத்தம் இருக்கு, ரொம்ப ஃபீல் பண்றேன், டீப் ஸ்லீப் இல்லை, தூக்க மாத்திரை போடுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த டீயை போட்டு தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, ஒரு 10 பூவை போட்டு டீ போட்டீங்கன்னா ப்ளூ கலராக மாறிடும். அது நாட்டு சக்கரை போட்டு ஒரு நாளைக்கு 2 முறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எடுக்கக்கூடிய சிகிச்சைகள் படிப்படியாக குறைச்சி சிகிச்சைகள் தேவையில்லாம போயிடும்.
அதில் ஒரு சின்ன தகவல் என்னென்னா, இந்த பூவை எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு மூடி நைட்டில் வச்சிடணும்.
ம். ம்.
காலையில் எடுத்து இந்த பூவை கீழே போட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சா போதும், இன்னைக்கு சொல்கிற எல்லா வேலையும் செய்யும்.
எல்லா வேலையும் செய்யும். மனம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், டிப்ரெஷன் சரியாகும், கோபம் சரியாகும், பிபி அழுத்தம் படிப்படியாக குறையும். அதே மாதிரி ஹார்ட்டுக்கு நல்லது, உள்ளுறுப்புகளுக்கு நல்லது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அதே மாதிரி அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் சரி பண்ணக்கூடியது. இதுல நிறைய விட்டமின் மினரல் இருக்குது. நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன். இந்த சங்குமதி பூ எங்க பார்த்தாலும் விடாதீங்க. ஏன்னா இதுல பல அடுக்குகளால் ஆன சங்குமதி பூவும் இருக்கு, சங்கு பூவும் இருக்கு, காக்கரட்டான இருக்கு, வெள்ளை நிறத்துல இருக்கிற காக்கரட்டான இருக்கு, அதே மாதிரி ஒரு செம்மண் கலர்ல இருக்கிற காக்கரட்டான இருக்கு. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய காமிச்சிருப்பேன் நேர்களே. இது வந்து பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து. அதே மாதிரி ஒரு நஞ்சு அறுப்பான் மூலிகையும் கூட. இந்த வேரை வந்து அப்பா சொன்ன மாதிரி எடுத்து மருந்து போட்டு செஞ்சு, அதாவது மருந்தா இந்த வேரை எடுத்து காய வச்சு பொடி செஞ்சு இதை உள்ளுக்குள்ள சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க பேதிக்காகும். அதாவது குடலும் உடலும் சுத்தமாகும்,
பாம்பு கடி விஷம் உடனே நிற்கும்.
நிற்கும். இது மாதிரி விஷக்கடைகளுக்கும் முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. இது வந்து எல்லா வைத்தியர்களுக்கும் தெரியும். இன்னும் இப்ப பாமர மக்களும் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமா அவங்க வீட்டுல வளர்த்து தினமும் கஷாயங்கள் போட்டு குடிச்சிட்டு வராங்க. கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க. அப்பா கிட்ட பாத்தீங்கன்னாக்கா நீங்க நேர்ல வந்து பார்க்கணும்னா நாடி பிடிச்சி பார்த்தா நோயை கணிப்பாரு. ரிப்போர்ட் எல்லாம் பெருசா பார்க்க மாட்டார். பாக்குறதுக்கு படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் இருப்பாங்க. உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னு சொன்னா வாங்க, நாடி பிடிச்சி பார்த்துட்டு சிறப்பான சிகிச்சையில் படிச்ச பட்டதாரி மருத்துவ மூலமா கொடுக்குற ஆலோசனைகள் மருந்துகளை எடுத்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
வணக்கம்.